Hi guys, படத்தோட ஸ்டார்டிங்ல பனி நிறைந்த ஒரு ஐலாண்ட காமிக்கிறாங்க. அங்க ஒரு பெண்மணி நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க நம்ம கிட்ட சில விஷயத்த சொல்றாங்க. மார்கஸ் அவன் சொன்னான், இந்த இடம் ரொம்ப அற்புதமான இடம், ஆனா இங்க அதிகமான குளிரும் பட்டினியும் இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடந்து போறாங்க. சில மீன்களை அவங்க இந்த இடத்துல காய வச்சிருப்பாங்க. போன வருஷம் இந்த ரேக் ஃபுல்லா நிறைய இறைச்சி இருந்தது, ஆனா இந்த வருஷம் குறைஞ்சிடுச்சு. நாங்க நேத்தில இருந்து எல்லா உணவையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், குளிர்ல வீட்லயே தங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஒரு வீட்டுக்கு போறாங்க. அந்த இடத்துல நிறைய ஆண்கள் குடிச்சுக்கிட்டு பாட்டு பாடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே அதிகமா குளிர் இருக்கிறனால இவங்க மீன் பிடிக்க போகிறது இல்லை. அப்படி அவங்க சந்தோஷமா குடிச்சிட்டு இருக்கிற உணவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்தோட ஓனர் ஹீரோயினோட கணவர், அவர் பேர் தான் மார்க்கஸ். அவரும் இங்க இருக்கிற குழுக்கள் சேர்ந்துதான் மீன் பிடிச்சிட்டு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல போய் வித்துட்டு வருவாங்க. இப்ப குளிர்காலம்னால பிடிச்சிட்டு வந்த மீனை பதப்படுத்தி இவங்களே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட கணவர் இறந்து போயிருப்பாங்க. இப்ப மொத்த பொறுப்பும் ஹீரோயினி கிட்ட தான் இருக்கு. அவங்க தான் இவங்க எல்லாரையும் பார்த்து இவங்களுக்கு தேவையானதா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ஹெல்ப்பரா அங்க ஒரு பாட்டியும் இருக்காங்க. அந்த பாட்டியும் இருக்கிற உணவை சமைச்சு அவங்க கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்க அவங்க குடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோயினும் அவங்க கிட்ட, நான் இப்பதான் வெளியே போய் பார்த்தேன், நம்ம கிட்ட உணவு கம்மியா இருக்கு, நீங்க மீன் பிடிக்க போகணும், அப்படி போனாதான் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் உணவு சாப்பிட்டுட்டு உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல அங்க இருந்த ஒரு வயசானவரும் சிரிக்கிறாரு. அவரும் பனி அதிகமா பொழிவு இருக்கு, நாங்க வெளியே போனோம்னா உறைஞ்சு செத்து போயிடுவோம், வெளியே போய் மீன் பிடிக்கிற அளவுக்கு எங்க உடம்புல தெம்பு இல்ல, நாங்க இருக்கிற உணவை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு பனி குறைஞ்ச பிறகு போறோம் அப்படின்னு சொல்லி. உன்னோட கணவர் எப்படி இறந்தாருன்னு உனக்கு தெரியுமாமா? அவன் ரொம்ப நல்ல மனுஷன்தான். இதே மாதிரி மேகமூட்டமா பனி இருக்கிற டைம் அவன் மீன் பிடிக்க போனான். பக்கத்துல இருக்கிற அந்த ஷார்ப்பான பாறையில விழுந்து இறந்து போனான். அதனால நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்ப அங்க இருந்த ஹீரோயின் கணவரோட ஃப்ரெண்டும் அந்த வயசானவர் கிட்ட அவங்க சொல்றதும் கரெக்ட் தானே, உணவு கம்மியா இருக்கு, நம்ம இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னா தண்ணிக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல அதை அவரும் புரிஞ்சுக்கிறாரு. இதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஒயினை ஊத்தி கொடுக்குறாங்க. ஹீரோயினும் அதை குடிச்சிட்டு, நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீங்க போய் சேஃபா மீன் பிடிச்சிட்டு ரிட்டர்ன் வரணும்னு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அங்க இருந்த ஒரு பாட்டியும் இவங்களுக்கு ஒரு கதைய சொல்றாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தன் ரொம்பவும் அழகா இருப்பான், ஒருத்தன் நல்லா உழைக்கிறவன். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய மீனை புடிச்சாங்க, கடினமா உழைச்சாங்க. அவங்க கிட்ட நிறைய பணமும் தங்குச்சு. அந்த கடினமா உழைக்கிறவன் அவன் கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு பெரிய அழகான வீடை கட்டுனான். ஒரு அழகான பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டான். இதை பார்த்த ஹேண்ட்ஸமா இருக்கிற பையன் பொறாமப்பட்டான். அவனோட மனைவியும் அவன் பொருளையும் அனுபவிக்கணும்ன்ற எண்ணம் அவனுக்கு வந்தது. ஒரு நாள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மீன் பிடிக்கும் போது அந்த ஹேண்ட்ஸமா இருந்தவன் அவன் கூட இருந்தவனையே போட்டு அடிச்சு கொலை பண்ணிட்டு அவன் தண்ணியில விழுந்துட்டான்னு சொல்லி கரைக்கு வந்தான். வந்து அவனும் கொஞ்ச நாள்லயே அந்த அழகான பெண்ணை ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டான்.
அவனோட வீட்டிலே வாழவும் ஆரம்பிச்சான். அப்போ ஒரு நாள் இரவு இவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்க வீட்டுக்கு வெளியே கதவு தட்டுற சத்தம் கேட்டது. அந்த கதவு தட்டுற சத்தம் நிக்காம கேட்டுக்கிட்டே இருந்தது. அதனால அந்த ஹேண்ட்ஸமா இருக்கிறவனும் வீட்டுல வேலை பாக்குறவங்கள போய் கதவை திறங்கன்னு சொல்ல போனவங்க ரிட்டர்ன் வரவே இல்லை. திரும்பவும் அந்த கதவுல தட்ட சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. இந்த வாட்டி அவரு அவரோட மனைவிய போய் பாருன்னு சொல்ல அவங்களும் போனாங்க, ரிட்டர்ன் வரவே இல்லை. அந்த கதவு தட்ட சத்தம் நிக்கவே இல்லை. இவருக்கும் ஒரே பதட்டமா இருந்துச்சு. கதவை யார் தட்டுறாங்கன்னு பார்க்க போனாங்க அப்படின்னு சொல்ல பக்கத்துல இருந்தவங்க எல்லாரையும் பயமுறுத்த எல்லாம் சிரிச்சுக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கதையை அந்த பாட்டி அப்படின்னு நிறுத்திடுவாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில அவங்க கணவரோட ஃப்ரெண்டுக்கு டீ ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப அவரும் உங்க கணவர் இறந்த பிறகு நீங்க இந்த இடத்த விட்டு போயிருவீங்கன்னு நினைச்சேன், ஏன்னா இந்த இடத்துல வாழ்றது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது, நீ ஏன் இங்க இருக்கீங்க, இங்க இருந்து போலாம்ல அப்படின்னு சொல்ல, என் கணவர் தான் எனக்கு குடும்பம், அவன் இடத்துலதான் நான் இருக்கணும், நான் எதுக்கு இங்க இருந்து போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவங்க கிட்ட இருக்கிற கொஞ்சம் உணவை வச்சு மீன்களை வேட்டையாடுறதுக்காக தூண்டில்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாமே ரெடி பண்ணிட்டு இப்ப மீன் பிடிக்கிறதுக்காக படகை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க படகை எடுக்கும் போது ஹீரோயின் ஒரு விஷயத்த பாக்குறாங்க. அவங்க கணவர் இறந்த அந்த பாறைக்கு பக்கத்துல வேறு ஒரு படகு வந்துகிட்டு இருக்கு. அவங்க எல்லாம் வெளிநாட்டை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு இந்த இடத்த பத்தி தெரியாம அந்த இடத்துல வர அங்க கீழே இருக்கிற நிறைய பாறைகளை இடிச்சு அந்த கப்பல் முழுசா உடஞ்சி விழுகுது. இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆயிறாங்க. அப்ப ஃப்ரெண்டும் வாங்க நம்ம போய் அவங்கள காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்ல அங்க அந்த வயசானவரும் அது எந்த இடம்னு தெரியும்ல, அங்கதானே உன் ஃப்ரெண்டு இறந்து போனான், திரும்ப அந்த இடத்துல போய் நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் நம்மள பாத்துப்பா, நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், நம்ம இதை விட்டுடலாம் அப்படின்னு சொல்ல அவருக்கு கோவம் வருது. நீ அதை சொல்லாத, இந்த இடத்தோட ஓனர் ஹீரோயின் தானே, அவ சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் பாக்குறாங்க. நம்மளால இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது, நம்ம பண்ற ஒரே விஷயம் அவங்களுக்காக பிரார்த்தனை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ண சொல்லுவாங்க. ஆனாலும் நைட்டு ஹீரோயினுக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கும். நம்ம எடுத்த டிசிஷன் தப்பா, நம்மளாலதான் அவங்க எல்லாமே இறந்துருப்பாங்கன்னு சொல்லி நைட்டு ரொம்ப அப்செட்டா இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில கடல்ல போய் பாக்குறாங்க. அப்படி அவங்க அதை பார்த்துட்டே இருக்க கீழே ஒரு கயிறு இருக்கு. அந்த கயிறை இழுக்க ஒரு பெரிய ட்ரம் அவங்க பாக்குறாங்க. அதை எடுத்துட்டு வந்து அந்த வயசானவர்கிட்ட கொடுக்க அதுல நிறைய இறைச்சி இருக்கும். அவரும் சாப்பிட்டுட்டு இது சாப்பிடக்கூடியதான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோயின் அப்ப இன்னும் நிறைய உணவுகள் இருக்குமோ அப்படின்னு சொல்ல, கண்டிப்பா அந்த பாறைக்கு பக்கத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு, நமக்கு அது வேணும்னா உடனே நம்ம அதை போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட் இவங்க படகு எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்படி அவங்க கண்ணு முன்னாடி தெரிய பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்க இப்ப அந்த பாறைக்கு கிட்ட போறாங்க. அந்த பாறையில இன்னும் சில பேர் உயிரோட அங்க தங்கிட்டு இருப்பாங்க. எங்களை உதவி பண்ணுங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி எல்லாம் இறங்கி வந்து அந்த படகுல ஏற முயற்சி பண்றாங்க. ஆனா அது ரொம்ப சின்ன படகு, அதிகமான பேர் ஏறினாங்கன்னா ஆல்ரெடி படகுல இருக்கிறவங்களும் தண்ணியில விழ வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த வயசானவரும் யாராவது ஏறினாங்கன்னா அவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நபர் ஹீரோயினோட கையை பிடிச்சி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயின் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கிற ஃப்ரெண்டும் ஒரு கோடாலி எடுத்து அந்த நபரோட வாயிலே குத்த அவர் அப்படியே இறந்து தண்ணியில மூழ்கி போறாரு. அந்த டைம் எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே இருக்க இப்ப அந்த வயசான நபர் தெரியாம தண்ணிக்குள்ள விழுந்துடுறாரு. அவரை யாராலையும் காப்பாத்தவும் முடியல, அவர் தண்ணிக்குள்ள மூழ்கி போறாரு. இதனால இவங்க எல்லாருமே சோகமாயிறாங்க.
வேகமா இங்க இருந்து கிளம்புனா போதும்னு சொல்லி திரும்பவும் அவங்க இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே ஹீரோயின் அந்த இடத்துல நடந்த சம்பவத்தை நினைச்சு ரொம்பவும் வேதனைப்படுறாங்க. நீங்க பார்த்து கொண்டு இருப்பது voice movie short. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்ப அடுத்த நாள் காலையில அவங்க எடுத்துட்டு வந்த உணவு எவ்வளவு இருக்குன்னு செக் பண்றாங்க. நம்ம கேங்ல அந்த பெரியவர் இறந்துட்டாரு, இப்ப நம்ம என்ன பண்றது, நமக்கு யார் கைட் பண்ணுவா, எல்லாம் போச்சு, எல்லாம் ஓன் தப்பு தான் சொல்லி மாத்தி மாத்தி எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க ஃப்ரெண்டும் வாயை மூடுங்க, சண்டை போட்டா எதுவுமே சரியாகாது அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் பாக்குறாங்க. இதுக்கடுத்து இந்த டீமோட அடுத்த தலைவர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு போறாங்க. இப்ப ஹீரோயினும் ஃப்ரெண்டு கிட்ட நான் எடுத்த டிசிஷன் தப்பா, என் கணவர் இந்த இடத்துல இருந்தா இப்படிதான் முடிவு எடுத்திருப்பாரான்னு கேட்க, நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அதை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவங்க நடந்து போயிட்டு இருக்க இப்ப கரையில ஒதுங்கின இறந்த உடலை இவங்க பாக்குறாங்க. அந்த இறந்த உடல்லாம் எடுக்கும் போது அங்க அந்த ஒருத்தன் இறந்து போன உடல்ல இருக்கிற காம்பஸ பாக்குறான். அதை அவன் எடுத்த ஹீரோயினும் அதை எடுக்க கூடாது, எங்க இருந்து எடுத்தியோ அங்கேயே வை அப்படின்னு சொல்ல அந்த இறந்து போன நபரோட வயித்துல அசைவு தெரியுது. பார்த்தா அதுக்குள்ள ஒரு மீன் இருக்கும். அதை பார்த்து அவங்க அருவருப்பா நினைப்பாங்க. சரி இந்த அழுகின உடலை நம்ம அடக்கம் பண்ணிடலாம்னு சொல்லி மரப்பலகை வச்சு அவங்க உடலை அதுக்குள்ள வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது அங்க இருந்த பாட்டி கயிறும் சுத்தி எடுத்துட்டு வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க. அதை கேட்ட அந்த நபரும் சிரிச்சுக்கிட்டே இதெல்லாம் யாராவது நம்புவாங்களா அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அந்த பாட்டி கிட்ட என்ன சொன்னாங்க கேட்க, இறந்து போன உடலோட காலை மரத்துல ஆணியால அடிக்கணும், காலை கயிறால லாக் பண்ணணும், இல்லைன்னா அதுங்களோட ஆத்மா இரவுல நம்மள வந்து அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொல்ல அதை அங்க இருக்கிற யாருமே நம்ப மாட்டாங்க. அது அது சாதாரண விஷயம்னு சொல்லிட்டு விட்டுட்டு அங்க வந்து போயிடுறாங்க. இப்ப ஹீரோயினும் ரொம்ப நேரம் அங்க நிக்க, வாங்க மேம் இங்க இருந்து போலாம்னு சொல்ல, நீங்க போங்க நான் வரேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்க கணவரோட கல்லறைய பாக்குறாங்க. பார்த்துட்டு போலான்னு பார்க்க இப்ப அந்த இடத்துல ஒரு சத்தம் அவங்களுக்கு கேக்குது. திரும்பி பாக்குறாங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்ப நைட்டு இருக்கிற உணவை செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க நடந்து போக இப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு உடல் அவங்க கண்ணுக்கு தெரியும். அப்படியே அது அசைய இதை பார்த்த ஹீரோயின் பயந்து போய் அங்க கீழே விழுந்துடுறாங்க. இப்ப ஃப்ரெண்டு ஹீரோயினை கூட்டிட்டு போறாங்க. என்னாச்சு மேம் அப்படின்னு கேட்க, இல்ல எனக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டே இருக்க இப்ப அந்த நபர்கிட்ட ஒரு கன் இருக்கும். இந்த கன் உங்க கணவர் ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணா, அவன் இது வரைக்கும் குறிப்பாத்து எதையும் ஷூட் பண்ணதில்ல, ஆனா அவனோட முயற்சியை அவன் விட்டதும் கிடையாது அப்படின்னு சொல்ல, ஆமா எனக்கும் தெரியும், எனக்கும் ஷூட் பண்ண சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்க அப்ப அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஹீரோயினோட கணவர் ஹீரோயின் கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வரும்போது ஒரு கையில மோதிரமும் இன்னொரு கையில காம்பஸும் எடுத்துட்டு வந்தாராம். ஹீரோயின் கிட்ட என்ன திருமணம் பண்ணிக்கிறியான்னு கேட்ட உடனே நான் ஒத்துக்கிட்டு அந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டேன். அடுத்தது அந்த காம்பஸ் எதுக்கு கையில வச்சிருக்கேன்னு கேட்கும் போது, இன்கேஸ் நீ என்ன திருமணம் பண்ணலன்னு சொன்னேன்னா வருத்தத்துல நான் எங்கேயாவது வழி மாறி போயிருவேன்ல, அதுக்காக தான் காம்பஸ் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஃப்ரெண்டும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. சரி உங்களுக்கு எப்படி ஷூட் பண்ணணும் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு அதை அவர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. நைட்டு ஹீரோயின் தூங்க முடியாம கடல்ல நடந்த அந்த பயங்கரமான விஷயம் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒருத்தவங்க முணுமுணுக்கிற சத்தம் கேட்கும். அவங்க வெளியே வந்து பார்க்க அங்க அந்த ஒரு சின்ன பையனும் முணுமுணுத்துக்கிட்டே இருக்கு. இப்ப அடுத்த நாள் காலையில இவங்க எல்லாம் மீன் பிடிக்க தயாரா கிளம்புறாங்க. அப்படி இவங்க எல்லாம் போகும்போது ஹீரோயினும் உணவெல்லாம் பதப்படுத்தி வைக்கிற இடத்துக்கு போறாங்க. அப்ப அந்த கதவு கிட்ட ஒரு மரத்துல சிம்பிள் வரைஞ்சிருக்கும். இது என்னதுன்னு சொல்லி அந்த பாட்டிகிட்ட கேட்க அந்த பாட்டி, இது இருந்தா அந்த டெவில் நம்மள அட்டாக் பண்ணாது, நம்ம உணவே எடுத்துக்காது, அதனாலதான் நான் இதை வச்சிருக்கேன்னும் போது இதெல்லாம் நீங்க எதுக்கு பண்றீங்க, இது தற்செயலா நடந்த விஷயம், நம்மள எதுவுமே ஹர்ட் பண்ணாதுன்னு சொல்ல, இல்ல மேம் உங்களுக்கு அதுங்களை பத்தி தெரியல, அதுங்க இப்ப ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும், நம்ம எல்லாரையும் பழி வாங்கணும்னு தான் இங்கேயே சுத்திட்டு இருக்கோம். எனக்கு இரவுல தூக்கம் வரல, பயங்கரமான கனவுகள் வருது, உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவங்களுக்கும் தூக்கம் வராம அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப நைட் அந்த நபர்கள் நிறைய மீனை பிடிச்சிட்டு வருவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதனால ஹீரோயினும் நம்ம இதை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கான நிறைய ஒயின் கொடுத்து நிறைய உணவும் கொடுத்து ஜாலியா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்க இப்ப ஹீரோயினோட கண்ணுக்கு அவங்க ஃப்ரெண்டை அட்டாக் பண்ண அந்த நபரோட இறந்த உடல் அவங்க கண்ணுக்கு தெரியுது. அது அப்படியே அவங்க கிட்ட வர பயந்து போய் அவங்க கதறாங்க. இந்த விஷயத்த அங்க இருக்கிறவங்க பார்த்து மேம் உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் திரும்பி பாக்குறாங்க. அங்க எதுவுமே இல்ல. வேக வேகமா அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த விஷயத்த அந்த பாட்டி பார்த்திருப்பாங்க. உன் கண்ணுக்கு தெரியுதுல, இப்போ உன் கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் கொஞ்ச நாள்லயே எல்லாரோட கண்ணுக்கும் தெரியும், எல்லாருமே டிஸ்டர்ப் ஆவாங்க, அதுங்க எல்லாரையும் அழிக்காம விடாது. ஹீரோயின் அவங்க சாவுக்கு நம்ம எப்படி காரணமா இருக்க முடியும், என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல அதுங்க பாவம் புண்ணியம் எல்லாம் பாக்காதீங்க, அதுங்க நம்மள வேட்டையாடதான் இங்க சுத்திக்கிட்டு இருக்கோம், இதுங்க அழிக்க ஒரே வழி அதுங்க மொத்தமா எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தரையில ஒதுங்கின அந்த எல்லா உடலையும் எரிச்சா மட்டும்தான் இதுங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும்னு ஹீரோயின் கிட்ட சொல்லுவாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில வெளியே பயங்கரமா சண்டை போடுற சத்தம் கேட்கும். ஹீரோயினும் பதறி போய் வெளியே வந்து பார்த்தா அவங்க உணவை பதப்படுத்தி வைக்கிற இடத்துல உணவு இருக்காது. எல்லாம் மாத்தி மாத்தி உன்னாலதான் ஆச்சு உன்னாலதான் ஆச்சுன்னு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோயினுக்கும் ஒண்ணும் புரியாது, இவ்வளவு உணவும் எப்படி காணா போச்சு, நேத்து நைட்டு யார் இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்க அங்க குண்டா ஒரு நபர் இருப்பாரு. நான் தான் மேம் இங்க வந்தேன், ஆனா நான் வரும்போது எல்லா உணவும் இங்க இருந்துச்சுன்னு சொல்ல அவரோட ஃப்ரெண்டும் இவன் குடிச்சா இவன் பேரே மறந்துடுவான், நைட் இங்க வரும்போது இவன் இங்க என்ன பார்த்திருப்பான், எல்லாம் ஓமால் தான் தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாட்டியை வேற காணோம், ஒருவேளை அவங்கதான் எல்லா உணவும் எடுத்துட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க ஹீரோயினும் அவங்கள காணோம்னா ஒருவேளை அவங்க தொலைஞ்சு போயிருக்கலாம், இல்ல அவங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கலாம், உடனே அவங்க தேடுங்க, அது மட்டும் இல்லாம உணவு யார் எடுத்துட்டு போயிருக்காங்கன்றத உடனே நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி எல்லா பக்கமும் எல்லாம் தேடும் போது தூரத்துல ஒரு இடத்துல அவங்க எடுத்துட்டு வந்த மீன் செதறி கிடக்கும். ஒருவேளை இதெல்லாம் பண்றது ஈவில் தானன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே சந்தேகமா இருக்கும். இப்ப அந்த பாட்டியோட ரூமுக்கு போறாங்க. விலங்கோட மண்டையோட சிம்பிள் சொல்லிட்டு நிறைய வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பையன் இருப்பான். அந்த பையனும் அந்த பாட்டியோட ரிலேட்டிவ் தான். பாட்டிக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கும் கொஞ்சம் தெரியும், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னும் போது வேதனையில இறந்த உடல்களோட ஆத்மா ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். அதுங்க பாவம் பார்க்காம அதுங்க கண்ணுக்கு தெரியற எல்லா ஆத்மாவோட உயிரை எடுக்க முயற்சி பண்ணும் அப்படின்றத அவன் சொல்லுவான். இப்போ அந்த வயசான பாட்டியை தேடி எல்லாம் போகும்போது அங்க உடல்களை வச்சிருக்கிற அந்த இடத்துல அந்த பாட்டியோட ஒரு பொருள் இவங்களுக்கு தெரியும். ஒருவேளை அந்த பாட்டி இங்க வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இப்ப ஹீரோயினும் ஆல்ரெடி மூடி வச்சிருக்கிற மரப்பலகைய திறக்க பாப்பாங்க. அப்படி திறக்கிறாங்க, எல்லா பாக்ஸ்குள்ளயும் இறந்த உடல் இருக்கும். இப்ப அங்க அந்த வயசானவரும் மேம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல ஒரு பெட்டி மட்டும் ஓப்பனா இருக்கும். அதுக்குள்ள அந்த உடலே இருக்காது. இப்ப இவங்க எல்லாருக்கும் பயம் வர ஆரம்பிக்கும். இப்ப ஹீரோயினும் உடனே இங்க இருக்கிற எல்லா உடலோட கால்ல ஆணி அடிங்க, கையால டைட்டா கட்டுங்க அப்படின்னு சொல்ல அவங்க வேக வேகமா அந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு யாருமே தூங்காம எல்லாம் பயத்துல இருக்கிற விஷயத்த ஹீரோயின் பாக்குறாங்க. இப்ப ஹீரோயின் பெட்ல படுத்து தூங்கும் போது அந்த உடல் அப்படியே அவங்க கிட்ட வர மாதிரி அவங்களுக்கு தெரியுது. இப்ப அது அப்படியே நகர்ந்து வர ஹீரோயின் பயப்பட இப்ப டக்குன்னு சில ஆட்கள் வே வேகமா உள்ள வந்து மேம் அவனை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த குண்டான நபருக்கு ஃபீவர் வந்துரும். அது மட்டும் இல்லாம அவர் கண்ணுக்கு சில விஷயங்கள் வினோதமா தெரியுதுன்னு சொல்லி தனக்கு தானே அவர் பேச ஆரம்பிச்சிருவாரு. இவரோட கண்டிஷன் மோசமா இருக்கு அப்படின்னு இவங்க பார்த்துட்டே இருக்க இப்ப அவருக்கு கோவம் அதிகமாயி என் கண்ணுக்கு மட்டும்தானா தெரியுது, உங்க கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. எல்லாமே தடுக்க முயற்சி பண்ண எல்லாரையும் தள்ளி விட்டு அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்ண வேற வழி தெரியாம அங்கிருந்த ஒரு நபர் சுத்தி எடுத்து அந்த குண்டா இருக்கிறவர் அடிக்க அவரை இறந்து போயிறாரு. எல்லாமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஃப்ரெண்டும் ஹீரோயின் கிட்ட எனக்கு அவனை பத்து வருஷமா தெரியும், இது வரைக்கும் அவன் என்ன ஹர்ட் பண்ணதே இல்லை, ஏன் இந்த விஷயங்கள்லாம் நடக்குதோ, என் கண்ணுக்கும் கொஞ்ச நாளா சில விஷயங்கள் அமானுஷமா தெரியுது, ஒரு விஷயம் உண்மை, நம்ம கூடயே ஏதோ ஒண்ணு சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே இதை நம்ம தடுத்து நிறுத்தணும் போது இப்ப உணவில்லாதனால இவங்களுக்கு வேற வழி தெரியல. அடுத்த நாள் மீன் பிடிக்க போகணும். எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ உங்க குழுல இருந்த ஒருத்த மட்டும் நீங்க எடுக்கிற டிசிஷன்ல நான் இதுக்கடுத்து இன்வால்வ் ஆக மாட்டேன், ஏன்னா ஆல்ரெடி அங்க தண்ணியில முழுகுனவங்க நம்ம காப்பாத்திட்டு இருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது, நீங்க அப்ப மிஸ் பண்ணனாலதான் இப்ப நம்ம பிரச்சனையில இருக்கோம், கூட இருக்கிறவனே செத்து போயிட்டான், அதனால இதுக்கு அடுத்து நீங்க சொல்ற இந்த விஷயத்த நான் பண்ண போறது இல்ல, மீன் பிடிக்கவும் நான் வர மாட்டேன்னு சொல்ல அங்க இருந்தவர்களும் அப்புறம் நம்ம சாப்பிட என்னடா பண்றது, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்க கூட நான் இதுக்கு சேரவே போறது இல்ல, எல்லாத்துக்கும் காரணம் ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போறாரு. இப்ப இவங்க எல்லாம் மீன் பிடிக்க போறாங்க. இப்ப காலை ஹீரோயின் வெளியே பாக்குறாங்க. இப்ப கொஞ்ச நாளா அவங்களுக்கு வெளிச்சம் இருக்கும் போதே சில அமானுஷமான விஷயங்கள் கண்ணுக்கு தெரியுது. கீழே பாக்குறாங்க, யாரோட கால் அச்சு அப்படியே கீழே இருக்கு. அவங்க கண்ணுக்கு ஏதோ அமானுஷமா தெரிய இப்ப சில ஆட்கள் வேக வேகமா கதவை திறந்துட்டு உள்ள வராங்க. மீன் பிடிக்க போனாங்கல்ல, ஃப்ரெண்டோட முகத்துல ஒரே காயமா இருக்கும். உடனே ஹீரோயின் ஊசியால அவரோட பட்ட முகத்தை அப்படியே தைக்கிறாங்க. அப்ப கூட அந்த வயசானவர் கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, நாங்க எல்லாம் மீன் பிடிக்க போனோம், அப்போ பாறைக்கு மேல கடல் நாயோட சத்தம் கேட்டது, அவன் அதை பார்த்துட்டு வரேன்னு மேல போனான். போய் கொஞ்ச நேரம் ஆகாததுக்குள்ள அவன் ஏதோ ஒரு விஷயத்த பார்த்து பதறி போய் வேகமா ஓட தண்ணியில விழுந்து முகத்துல காயமாயிடுச்சு. அப்படியா, அவ என்ன விஷயத்த பார்த்தா, நீங்க அதை பாத்தீங்களான்னு ஹீரோயின் கேட்க, நீங்க நம்ப மாட்டீங்க மேம், ஹைட்டா ஒரு நபர் அந்த புகை மூட்டத்துல முகத்தை என்னால பார்க்க முடியல, ஆனா அது பயத்தை கொடுக்க கூடிய ஒரு உருவம், அதை பார்த்துதான் அவன் பயந்து போய் விழுந்தான். இதெல்லாம் கேட்ட ஹீரோயின் பயந்து போய் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில அவங்க தேவையான தண்ணி எடுக்கும் போது இவங்க குழுவுல சண்டை போட்டு போனவன் என்னை மன்னிச்சிருங்க. என் அப்பா சொல்லுவாரு, நம்ம குழுவுல தலைவர்கள் ஒரு டெசிஷன் எடுத்தாங்கன்னா அதுலதான் நம்ம இருக்கணும், அதை விட்டு போனா அந்த குழுவே உடஞ்சு போயிடும். நான் பயத்துல இருந்தனால தான் அப்படி பண்ணிட்டேன். உங்களை பத்தி தப்பா பேசினதுக்கும் மத்த எல்லா விஷயத்துக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போய் உள்ள போய் பார்த்தா இப்ப கத்துற சத்தம் கேட்கும். ஹீரோயின் உள்ள போய் பார்த்தா அந்த முகத்துல அடிபட்டவன் பார்க்க வந்தவனோட மூஞ்சில குத்திட்டு கையில கத்தி வச்சிருப்பான். ஹீரோயின் என்ன பண்ற, கத்தி கீழே போடுன்னு சொல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோயின் அட்டாக் பண்றதுக்காக கிட்ட வந்து இப்போ அவன் கழுத்துல குத்தி கீழே விழுந்து இறந்து போயிடுறான். இதை பார்த்த ஹீரோயின் கதறி கதறி அழுகுறாங்க. அவங்க கை ஃபுல்லா ரத்தமா இருக்கு. அப்படியே வெளியே போய் அவங்க ஆடையில அதை தொடச்சிக்க அவங்களுக்குள்ள அப்படியே ஒரு பயம் தெரியுது. இப்ப அன்னைக்கு நைட்டு அவங்க டீம்ல இருக்கிறவங்க எல்லாமே அடுத்தது ரொம்ப தான் சாக போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்துட்டு இருக்க ஹீரோயின் எல்லாமே நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல அங்க அந்த வயசானவரை நம்ம பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போடலாம், மூணு நாள் நம்ம தண்ணியில டிராவல் பண்ணா அந்த கிராமத்துக்கு நம்ம ஈஸியா போய் சேர்ந்துடலாம்னு சொல்ல நம்ம அங்க போன பிறகும் அதை நம்ம ஃபாலோ பண்ணாதுன்னு யாருக்கு தெரியும், அதனால நம்ம அதை அழிச்சிடணும். இந்த பாட்டி சொன்னாங்க, இந்த எல்லா உடலையும் எரிச்சோம்னா அதுங்க நம்மள ஃபாலோ பண்ணாதுன்னு, காணா போனா அந்த ஒரு உடலை தேடுங்க, மொத்தமா எரிச்சுட்டு இங்க இருந்து நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலை அவங்க அந்த உடலை தேட போறாங்க. அப்படி அவங்க தேடி போகும்போது அந்த இடம் ரொம்ப புகமூட்டமா இருக்கும். இப்ப அந்த வயசானவரை ஏதோ ஒண்ணு தள்ளுற மாதிரி தெரியும். பார்த்தா அவர் மேல இருந்து கீழே வந்து இறந்து போயிருப்பாரு. அவரை தேடி ஹீரோயினும் கீழே போய் பாக்குறாங்க. அவர் இறந்து போயிருப்பாங்க. இப்ப தூரத்துல ஒரு உடல் அவங்க கண்ணுக்கு தெரியுது. அந்த பேய் நினைச்சு கன்னால ஷூட் பண்ணாங்க. பார்த்தா அது அந்த காணாம போன பாட்டியோட உடல். அவங்க ஆல்ரெடி இங்க உறைஞ்சு போய் செத்து போயிருப்பாங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்த ஹீரோயின் பயந்து போயிடுறாங்க. நம்ம இதுக்கு அடுத்தது இங்க இருக்க வேணாம், இங்க இருந்து உடனே போகணும்னு சொல்ல, ஆனா மேம் மத்த உடல்லாம் எரிக்கணும்னு நீங்க சொன்னீங்களே, எதுவுமே வேணாம், நம்ம என்ன கையில கிடைக்குதோ எடுத்துட்டு இங்க இருந்து உடனே இந்த தீவை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோயின் அவங்க ரூமுக்கு போறாங்க. பார்த்தா கீழே ஒரே தண்ணியா இருக்கும். மேல யாரோ நடக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். பயந்து போன ஹீரோயினும் டேபிள் கடியில ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஒரு நபர் அப்படியே பொறுமையா கீழே நடந்து வராங்க. இவங்களுக்கு முன்னாடி ஒரு கத்தியும் தூரத்துல கன்னும் இருக்கிறது தெரியும். கத்தி எடுக்கணும்னு சொல்லி அவங்க வேகமா அந்த கத்தி எடுக்க அந்த பேய் அப்படியே ஹீரோயின் அட்டாக் பண்ண அப்படியே ஹீரோயின் குத்திட்டு அப்படியே அந்த கன்னை எடுக்கிறாங்க. அது அப்படியே ஹீரோயின் கிட்ட வர உன்னால என்ன ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஷூட் பண்ணிட்டு அங்க எண்ணெயை ஊத்தி எரிச்சுட்டு வேக வேகமா வெளியே வராங்க. அங்க அந்த ஆட்களும் என்னாச்சு மேம், நான் அதை ஷூட் பண்ணிட்டேன், அதை எரிச்சிட்டேன், அது கதை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் தூரமா உட்காந்து எரியறத பார்க்க கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயினுக்கு கொஞ்சம் தெளிவு வருது. உண்மையாவே உள்ள என்ன நடந்ததுன்றத அவங்க யோசிக்க நமக்கு அதை அப்படியே காமிக்கிறாங்க. உள்ள இருந்து ஹீரோயின் ஒரு நபர் வரதை பார்த்து பயந்து போறாங்க. கத்தி எடுத்து அந்த நபர் கால்லே குத்த அந்த நபரும் வேற ஒரு மொழியில பேசுறாங்க. அந்த படகுல இருந்து தப்பிச்ச நபர் தான் இவர். இவரும் உங்க உணவை எடுத்தது நான் தான், ரொம்ப பசியா இருந்தது தான் அந்த உணவை நான் சாப்பிட்டுட்டேன், என்னோட தம்பி என் தம்பி உடலை எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க அடைச்சு வச்ச அந்த உடல்ல ஒரு உடல் இவங்க தம்பியோட உடல். அந்த உடலை எடுத்துட்டு நான் என் ஊருக்கு போகணும், உங்களோட படகை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க தம்பி கிட்ட இருந்த அந்த காம்பஸை எடுத்து காமிப்பாங்க. அதை பார்த்த ஹீரோயின் டக்குன்னு அந்த நபரை ஷூட் பண்ணிடுறாங்க. அப்படியே அந்த இடத்த எல்லாத்தையும் எரிக்கிறாங்க. அந்த நபரும் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சி கேட்க வேகமா வெளியே வந்துடுறாங்க. இதுதான் உள்ள நடந்திருக்கும். சோ இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க.
ஸோ எப்படி இருந்துச்சு மக்களே படம்? ஹீரோயினும் உங்க குழுவில் இருக்கிற எல்லாருமே ஒரு தப்பான விஷயம் பண்ணிட்டோம்னு சொல்லி ரொம்ப கில்ட்டில இருந்திருப்பாங்க. அந்த கில்ட்டில அவங்க இருந்தனால தான் எல்லா விஷயத்துக்கும் இறந்து போன அந்த பேய் காரணம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா உண்மையாவே அந்த தண்ணில இருந்து தப்பிச்ச நபர் இவங்க கூடயே அவன் இருந்த விஷயத்த யாருமே கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த படம் வித்தியாசமா இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான படத்துல நான் உங்களை சந்திக்க வரேன். Until then, bye.